ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். நான் இரண்டு மூணு நாளாக யூடியூபுக்கே வரலை. காரணம் என்னன்னு சொல்கிறேன், அதுக்கு தான் இப்போ வந்திருக்கேன். எனக்கு உடம்பு சரியில்லை. சனிக்கிழமை நைட்டு மைல்டு அட்டாக் வந்துச்சு எனக்கு. அதனால் ஆஸ்பத்திரி அங்கே இங்கே அலைஞ்சு திரிஞ்சிட்டு ஃபீவர் வேறு வந்துடுச்சு கூட. அது நான் மைல்டு அட்டாக்கில் ரொம்ப ஒன்றும் கஷ்டம் இல்லைன்னு சொன்னாங்க டாக்டர்கிட்டலாம். ரெகுலர் டாக்டர்கிட்ட தான், நாங்கள் போகிற டாக்டர்கிட்ட தான் போனோம். ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஃபீவர் வந்து ஏதோ வைரஸ் ஃபீவரு இப்போ எங்கே பார்த்தாலும் வந்துட்டுருக்கு. நீங்களும் மக்களே எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த ஃபீவர் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ரெண்டு மூணு நாளாக என்னை கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கு. அட்டாக் வந்து கொஞ்சம் கிளியர் ஆகிடுச்சு எனக்கு. மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். அதனால் உங்கள்கிட்ட வர முடியல. இதை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக தான் இப்போ நான் லைனுக்கே வந்தேன். இன்றைக்கி எனக்கு பாட்டு பாட முடியுதோ என்னமோ தெரில. ஆனால் ஒரு கோல்டன் வேர்ட்ஸ் சொல்லிடுறேன், பொன்மொழிகள் சொல்லிடுறேன். இங்கே நான் வரலையேன்னு நினைக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக உங்களுக்கு அதுக்காக தான் இந்த பதிவை பண்ணுறேன். கொஞ்சம் உடம்பு நார்மலுக்கு வந்துடுச்சுன்னா நான் ரெகுலராக எப்பவும் போல் வரேன். நீங்கள் எல்லாருமே வைரஸ் ஃபீவர் எங்கே பார்த்தாலும் இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க. அதனால் எல்லோரும் கொஞ்சம் கவனமாக தண்ணி கிண்ணி எல்லாம் கொஞ்சம் சூடு பண்ணி குடிங்க. பிள்ளைகள்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. பெரியவங்க வீட்டில் இருந்தால் அவங்களையும் கவனமாக பார்த்துக்கோங்க. எல்லாம் டெய்லி இது டீயில் இஞ்சி, இந்த அன்னாச்சி பூ, பட்டை இதெல்லாம் நான் போட்டு டெய்லி குடிப்பேன். அதனால தான் வந்து எனக்கு ரொம்ப சிம்டம்ஸ் இல்லைன்னு டாக்டர் சொன்னாங்க. அதனால் நீங்களும் அது மாதிரி டெய்லி டீயில் இஞ்சி, அன்னாச்சி பூ, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு காலையில் பெரியவங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. அது வந்து ஹார்ட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கரைச்சிரும்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் நான் இன்றைக்கி சேஃபாக இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும். மற்றபடி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.